மூன்றாவது அவனை அழைக்க வேண்டும் நினைத்த இறைவனை அழைக்க வேண்டும் அழைப்பதுதான் நீக்கும் கரம் ஏந்தி உங்களுடைய சோதனைகளை முறையிட்டு நீங்கள் அல்லாஹுவை அழைக்காமல் சோதனை நீங்கும் என்று நினைப்பது பகலில் கனவு காண்பதுதான் நடக்கவே நடக்காது இறைவனை அழைத்தால் தான் சோதனைகள் நீங்கும் நபிமார்கள் அழைத்தார்கள் நபி யூனு அழைத்தார்கள் இலாஹ இல்ல அந்த இன்னி துமிர்ந்தால உறவுகளை விட்டு நீங்கி உலகத்தை விட்டு நீங்கி செய்த ஒரு சிறிய தவரால் மீன் வயிற்றில் அகப்பட்டு மீன் வயிற்றில் அகப்பட்டு இருளில் கிடக்கக்கூடிய ஒரு நபி அவர்களுக்கு தெரியும் இந்த இருளிலிருந்து யாரும் என்னை நீக்க முடியாது என்னை விளக்கி கொண்டு வர முடியாது மீன் வயிற்றுடைய இருள் சூழ்ந்திருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையும் இருளால் சூழப்பட்டிருந்தால் அல்லாஹுடைய தூதர் அழைத்த அந்த பிரார்த்தனை நீங்களும் அழையுங்கள் அல்லாஹ் உங்களையும் அந்த பிரச்சனையில் இருந்து நீக்குவான் வணக்கத்துக்குரிய இறைவனை உன்னை தவிர வணங்கத்தகுதியானவன் யாரும் இல்லை நீ பரிசுத்தமானவன் இன்னி குழு மீன் அநீதம் செய்பவன் அல்லாஹ் அநீதத்திற்கு உள்ளானவன் யா அல்லாஹ் எனக்கு இந்த சோதனைகளை நீக்கு யா அல்லா என்று அவன் கேட்பான் அல்லாஹ் அந்த சோதனையை நீக்குவான் நான் செய்த பாவத்தால் எனக்கு இந்த சோதனை என்றால் இதோ விடுகிறேன் யா அல்லாஹ் நீக்கு யா அல்லா நபி யூன்ஸ் அழைத்தார் அல்லா நீக்கிறான் அபி மூசா அழைத்தார் அல்லாஹ் நீக்கிறான் نبي إبراهيم عليه تاركل <سؤال> الله نيكينان نبي داود عليه تاركل الله نيكينان نبي نوح عليه تاركل الله نيكينان نبي زكريا عليه تاركل الله نيكينان نبي أيوب عليه تاركل الله نيكينان محمد رسول الله صلى الله عليه وسلم عليه تاركل الله نيكينان نام عليه توم الله وعي نام كيتوم الله ورثيل நாம் முறையிட்டோமா யா ல்லா இந்த சோதனையால் சிரமப்படுகிறேன் அவதிப்படுகிறேன் கஷ்டப்படுகிறேன் இன்னல் படுகிறேன் கண்ணீர் வடிக்கிறேன் எனக்கு இந்த சோதனையை நீக்கு யா என் பாவத்தின் மூலமாக வந்திருந்தால் இதோ இந்த பாவங்களை விட்டு விலகி வருகிறேன் யா என் கவலையை நீக்கி என்று கேட்டிருக்கிறோமா